السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அருமையானவர்களே, ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் தொண்ணூற்றி எட்டாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. படிக்கிற பாடங்களினுடைய பயன்பாட்டை அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் நமக்கு நிறைவாக தருவானாக. எதையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அதையெல்லாம் எடுத்து நடக்கக்கூடியவர்களாகவும், எதையெல்லாம் தவிர்ந்திருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடனும் குடும்பத்துடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. தொண்ணூத்தி எட்டாவது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் தர்மம் என்கிற தலைப்பில் தொடராக பாடங்களை பார்த்து கொண்டு வருகிறோம்.
حروف الزوائد وهي حروف قولك وهي النون، همزة، واو، الياء، وهي العلامات والعلامات للفعل المستقبل.
அந்த வகையில் சென்ற பாடத்தில் நாம் சொன்னதை போன்று நிலையான தர்மம், தர்மத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய நிலையான தர்மம் என்று ஒன்றிருக்கிறது.
அர்த்தம் யாருக்கு முதலாவது கூடிய
அந்த நிலையான தர்மத்தை குறித்து நாம் இந்த பாடத்திலே பார்க்கிறோம். அதை தொடர்ந்து சில செய்திகளையும் நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம்.
மாதீனா இருக்கு.
நிலையான தர்மம் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம், அபூதாவூது, அஹ்மது போன்ற நூல்களில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் இறந்து போய்விட்டால் அவருடைய எல்லா அமலுமே அவரை விட்டு துண்டித்துவிடும். ஆனால் மூன்று அமல்கள் துண்டிக்காது, அது தொடர்ந்து அவருக்கு நன்மை கொடுத்து கொண்டே இருக்கும்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று காரியங்களை சொல்கிறார்கள். அதில் ஒன்று என்று முதல் காரியம் என்னவென்று சொன்னால், அதில் முதல் காரியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம் என்று குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது இல்முன் யன்தஃபிஉ பிஹி, அதாவது பயன் தரக்கூடிய கல்வி. அடுத்து மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. இந்த மூன்றுடைய நன்மை அவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். எதை அவர் தர்மம் செய்தாரோ அந்த பொருள், அந்த தர்மம் இருக்கும் காலமெல்லாம் அவருக்கு நன்மை போய்கொண்டே இருக்கும். இரண்டாவதாக கல்வி. அவர் எதை கொண்டு பயன்பெற்றாரோ அந்த கல்வி, அந்த கல்வியின் மூலம் அவர் யாருக்கெல்லாம் எதை எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தாரோ அது அந்த கல்வி அப்படி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒருவர் பின் ஒருவர், ஒருவர் பின் ஒருவர் என்று தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். அந்த நன்மையெல்லாம் அவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. யாருக்கு துஆ செய்யணும்? இறந்து போய்விட்ட மனிதருக்காக வேண்டி, தந்தைக்காக வேண்டி துஆ செய்கிற சாலிஹான குழந்தை. தந்தைக்காக வேண்டி துஆ செய்கிற சாலிஹான குழந்தையினுடைய அந்த துஆ அவரை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். கவனிங்கள், அஸ்ஸதகத்துல் ஜாரியத்து, நிலையான தர்மம். ரவா அஹ்மது வ முஸ்லிம், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், வ முஸ்லிமுன், இமாம் முஸ்லிம் அவர்களும் அறிவிக்கிறார்கள். அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மரணித்தால், இன் கதஅ அமலுஹு, அவருடைய அமல் துண்டித்து விடும், இல்லா மின் சலாசின், மூன்றிலிருந்தே தவிர அவருடைய அமல் துண்டித்து விடும். அப்படின்னா மூன்று விஷயங்கள்ல அவருடைய அமல் துண்டிக்காது, அமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
مجهولا
அதுல முதம் முதல் என்ன அப்படின்னு கேட்டா சதகத்தின் ஜாரியத்தின், நிலையாக நிறைத்து நிற்கக்கூடிய தர்மம்.
فاضمم فاضمم
ஒரு மனிதர் ஒரு கிணறை வெட்டுகிறார் என்று சொன்னால் அந்த கிணறு இருக்கும் காலமெல்லாம் அந்த மனிதருக்கு நன்மை போய்கொண்டே இருக்கும்.
فاضمم فاه واكسر عينه.
அவ் அல்லது ஹில்மின் யன்தஃபிஉ பிஹி, அவர் பயன்பெறக்கூடிய ஹில்மு.
புரியுது? என்ன சொல்றீங்க? சொல்லுங்க, அடுத்து.
அவ் அல்லது வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அந்த மனிதருக்காக வேண்டி, இந்த ஹூரில் அமீர் இன்சான்,
فإذا أردت من عينه.
மனிதருக்காக வேண்டி எதையெல்லாம் துஆ, மனிதருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய சாலிகான குழந்தை, அந்த குழந்தை துஆ செய்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு நன்மை, அந்த துஆ அவருக்கு போய் கிடைத்து கொண்டே இருக்கும், பலன் கிடைத்து கொண்டே இருக்கும்.
தஜஅல அல் மாதியல் மஅரூஃப், அல் மாதியல் மஅரூஃப், அதாவது மாதி மஅரூஃப். மாதி மஅரூஃப்னா என்ன? உதாரணம் சொல்லுங்க. நாலு உதாரணம் சொல்லுங்க. மாதி மஅரூஃப் என்ன செய்யணும்?
இந்த பிஹில உள்ள லமீர் எதுன்னு கேட்டா ஹில்மு.
சின்ன சின்ன பயிற்சி உதாரணம் மாதி மஅரூஃப் சொல்லணும்.
சார், அவன் நிலையான தர்மம் செய்கிறது என்பது ஒன்று இருக்கிறது, நிலையாக தர்மம் செய்கிறது இருக்கிறது.
வரப ஒரு பெரிய உதாரணம்
நாம அப்படி பார்த்து தர்மம் செய்யணும். இந்த ஹதீஸு முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தோராவது ஹதீஸாகவும் அபூதாவூதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் இடம்பெறுகிறது.
கத்தப அவன் செய்யற ஒரு சொல்லுங்க. என்ன
அஹ்மதுல இரண்டாம் பாகத்துல முன்னூத்தி எழுவத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வருகிறது.
வந்து இதை நம்ம மாதி மஅரூஃப் இதுல வந்து இது ஒரு பக்கம் இருக்கு.
அடுத்து நாம பார்க்க இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால்,
இதை மஜ்ஹூலா மாத்துறது எப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் சொல்றாங்க. மஜ்ஹூலா மாத்துறது உதாரணமா நம்ம ஃபஅல அப்படிங்கிற வசதியை வச்சுக்கோங்க.
ஷுக்ருல் மஹரூஃபி, நலவுக்கு நன்றி தெரிவித்தல்.
ஃபஅல
நமக்கு யாராவது நல்லது காரியங்கள் செஞ்சாங்கன்னா அவருக்கு நாம நன்றி தெரிவிக்கணும்.
ஃபஅல அப்படிங்கிற ஃபஅல ஐ லாம் ஃபஅலங்கிறதுல இப்போ இதுல வந்து இதை மஜ்ஹூலா மாற்றணும்.
இந்த நன்றி தெரிவித்தல் என்பதற்கு கீழே ஒரு மூன்று ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது வந்து அது மாதிரி மாரூஃப் சரிங்களா?
இப்பொழுது அந்த மூன்று ஹதீஸுகளை நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த மாரூஃப் வந்து எப்படி மாற்றப்போறோம்? மஜ்ஹூலாக மாற்றப்போறோம். மஜ்ஹூலாக மாற்றுறது என்ன செய்யணும் அப்படின்னா ஃபதுமும் ஃபா ஆகும்.
நம்பர் ஒன்,
இதுல மூணு விதமான கலிமாக்கள் இருக்கு.
ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க.
ஃபா கலிமான்னு இருக்குது, ஐன் கலிமான்னு இருக்குது, லாம் கலிமான்னு இருக்குது.
அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
ஃபா கலிமா இதுல ஃபா வந்து ஃபா கலிமா, ஐன் ஐன் கலிமா, லாம் வந்து லாம் சரிங்களா?
யார் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகிறாரோ அவருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்துருங்க.
ஃபதுமும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இணையில. ஃபதுமும் என்ன அர்த்தம்?
உங்களிடத்தில் அல்லாஹுவை கொண்டு யார் கேட்கிறாரோ அவங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க.
இணை, சேருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? தம் இருக்க தம்மு கலிமா இணைக்கிறது. ஃபதுமும் இணை, ஃபா ஆகும் அதனுடைய ஃபாவை, அதே ஃபா கலிமாவை இணை.
அல்லாஹுவை கொண்டு யார் உதவி தேடுகிறாரோ அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள்.
ஃபதுமும் இந்த இடத்துல ஃபதுமுங்கிறது தம்மு பொருள் அர்த்தம். ஃபதுமுங்கிறது என்னது?
யார் ஒரு நல்ல காரியத்தை உங்களுக்கு செய்கிறாரோ அவருக்கு போதுமான அவள அளவிற்கு நீங்கள் பகரமாக செய்து விடுங்கள்.
தம்மு பொருள். ஃபதுமுங்கிறது கவனிக்கிறீங்களா? ஃபதுமும் அப்படின்னா தம்மா தம்மா கொடுக்கிறது. அது என்னன்னு சொல்றேன்னா நம்ம என்னதான் மஜ்ஹூலாக்கி பழகிறோம்.
பிரதி உபகா பிரதி உபகாரம் செய்யுங்கள்.
அதனால ஃபஅலாங்கிறதுக்கு ஃபுஇல அப்படின்னு நமக்கு தெரியுது.
யார் உங்களுக்கு உபகாரம் செய்கிறாரோ அவருக்கு நீங்கள் பிரதி உபகாரம் செய்யுங்கள்.
ஆனா அது எப்படி எந்த சட்டத்தின் அடிப்படையில் மஜ்ஹூலாகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல.
நீங்க அப்படி பிரதி உபகாரம் செய்வதற்கு எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவருக்காக வேண்டி துஹா செய்யுங்கள்.
அதுதான் இப்ப நம்ம பார்க்கணும். சரிங்களா? பாருங்க, ஃபா கலிமால ஃபா கலிமால தம்மு கொடுக்கணுங்கிறாங்க.
நீங்கள் அவருக்கு போதுமான அளவுக்கு பிரதி பலனாக பிரதி உபகாரமாக துஹாவை அதிகமான அளவு செய்துவிட்டோம் என்று நீங்கள் அறிகிற அளவிற்கு நீங்கள் துஹாவை செய்து விடுங்கள்.
இதுல ஃபா கலிமா எது? இதுல உதாரணமா லரபன்னு இருக்கு. லரப என்ன? லரபங்கிறதுல எது ஃபா கலிமா? நம்ம வந்து சொல்லலாமா? லரப அப்படிங்கிறதுல ஃபா கலிமா எது?
நம்பர் ஒன் பாருங்க, ரவா அபு தாவூத்.
லரப
இமாம் அபூ தாவூத் அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
தரபாங்கிறத பா கலிமா
வன் நசாயி, இமாம் நசாயி அவர்களும் அறிவிக்கிறார்கள்.
தெரியுமா?
பி சனதின் சஹீஹின், சஹீஹான அறிவிப்பு தொடரை கொண்டு அறிவிக்கிறார்கள்.
தால் தான் பார்க்கணும். சரிங்களா? ரெண்டாவது ஐன் கலிமா எது?
அனிப்னி உமர் அன் அப்துல்லாஹிபின் உமர், அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை தொட்டும் அறிவிக்கிறார்கள்.
ரா வந்து ஐன் கலிமா, லாம் கலிமா வந்து இங்க பா. சரிங்களா? இப்போ இங்க என்ன சொல்றாங்க?
ரலியல்லாஹு அன்ஹுமா, அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் அப்துல்லா அவர்களையும் பொருந்திக் கொள்வானாக.
அதாவது பா கலிமாவுக்கு என்ன கொடுங்க? லம்மு கொடுங்க. பா கலிமாக்கு என்ன கொடுங்க?
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், மனிஸ்தஹாத பில்லாஹி,
லம்மு கொடுங்க அப்படிங்கிறாங்க. தரபங்கிறதுல பா கலிமாக்கு லம்மு கொடுத்தா எப்படி உச்சரிப்போம்? லம்மு துவாத அப்போ லம்மு கொடுத்தாச்சு அப்படிதானே? அடுத்து வக்சிர் ஐனஹு, ஐ ஐன் கலிமாக்கு கஸ்ரா கொடுங்க.
யார் அல்லாஹை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறாரோ ஃபஅஹீதுஹு, அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள்.
அப்போ ராங்கிற ஐன் கலிமாக்கு கஸ்ரா இது பா. அப்போ துரிப, துரிபன்னு சொல்லி சொல்லலாம்.
அப்ப நம்ம இடத்துல ஒரு ஆள் வந்து கேட்பாரு, அல்லாஹ்வுக்காக எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பாரு.
தரபாங்கிறது எப்படி மாற்றப்படுது? துரிப. தரபாங்கிற வார்த்தை துரிபன்னு மாற்ற. இப்படிதான் வந்து ஒரு மஅரூஃபான ஃபஅல மஜ்ஹூலாக மாற்றும்.
அப்படி கேட்கும் பொழுது நாம் அவருக்கு பாதுகா மனிஸ்தஹாத அப்படின்னு கேட்டா யார் உதவி தேடுகிறார்களோ,
சரிங்களா? இப்போ ஜீரோ ஜீரோ ஃபைவ் இருக்காங்களா? இந்த கத்தப அப்படிங்கிறத நான் சொன்ன மாதிரி சொல்லி மாற்றுங்க.
அல்லாஹை கொண்டு யார் உதவி தேடுகிறார்களோ ஃபஅஹீதுஹு, அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள்.
கத்தப கா த ப இது எப்படி எது வந்து பா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா எதுன்னு சொல்லி இது எப்படி மாற்றுறது சொல்லிடுவாங்க சொல்லுங்க.
அப்ப உதவி வந்து கேட்கும் பொழுது அல்லாஹ்வுக்காக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹுவை முன்னிறுத்தி அல்லாஹுடைய திருநாமத்தை சொல்லி கேட்கும் பொழுது உதவி செய்யாமல் மறுத்து விடக்கூடாது, உதவி செய்யணும் என்பதை நபி அவர்கள் முதலாவது சொல்லுகிறார்கள். அடுத்து இரண்டாவது, வமன் சாலக்கும் பில்லாஹி, அல்லாஹை கொண்டு யார் உங்களிடத்துல வேண்டுகிறாரோ ஃபஅத்தூஹு, அவருக்கு நீங்கள் கொடுங்கள்.
சரி
ஏதாவது ஒரு பொருளை அல்லது பணத்தை கேட்பாங்க.
சரி,
கேட்கும் போது அல்லாஹ்வுக்காக கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அல்லாஹுக்காக கொடுத்துடணும்.
அதே மாதிரி ஒன் ஜீரோ சொல்லலாமா?
வமனிஸ்தஜார பில்லாஹி, அல்லாஹை கொண்டு யார் பாதுகாப்பு தேடுகிறாரோ ஃபஅஜீருஹு, அவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள்.
ஒன் ஜீரோ இருக்காங்களா? நீங்க வந்து தரப அப்படிங்கிறது
அல்லாஹுவை முன்னிறுத்தி உங்களிடத்தில் எதை வேண்டப்பட்டாலும் அதை நீங்கள் செய்யுங்கள் என்பதைத்தான் நபி அவர்கள் இந்த மூன்று விஷயத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள்.
தரப அப்படிங்கிறத தா ர ப தரபங்கிறத மஜ்ஹூலா எப்படி மாத்துறது சொல்லுங்க. ஒரு பா கலிமா எழுதி ஐன் கலிமா எழுதி லாம் கலிமா எழுதி
அடுத்து மிக முக்கியமாக நம்மளுடைய தலைப்பின் கீழ் உள்ள விஷயம் வருது பாருங்க.
இல்லைன்னா லா லா சரி
ஒமன் அத்தா இலைக்கும் மஹரூஃபன், யார் உங்களிடத்துல ஒரு நல்ல காரியத்தை கொண்டு வருகிறாரோ, ஒரு நல்லதை செய்கிறாரோ, ஒரு உபகாரம் செய்கிறாரோ, ஃபகாஃபி ஊஹு, அதற்கு நீங்கள் பிரதி உபகாரம் செய்து விடுங்கள், போதுமான அளவிற்கு பிரதி உபகாரம் செய்து விடுங்கள்.
சரி, இது எப்படி மாத்துறது? இல்ல எப்படி சொல்லுங்க.
அதற்கு நிகராக நீங்கள் பிரதி உபகாரம் செய்து விடுங்கள்.
இது எப்படி உங்களுக்கு புரியல?
ஃபயில்லம் தஜிது, நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை எனில், நமக்கு அவர் ஏதாவது உதவி செய்திருப்பாரு, திருப்பி நாம அவருக்கு உதவி செய்வதற்கு நம்மிடத்துல எந்த ஒரு காசு பணமோ அல்லது வசதியோ இல்லாமல் இருக்கும்.
சரிங்களா? நீங்க வந்து
அப்படி வசதியை பெற்றுக்கொள்ளவில்லை எனில் ஃபதுஊ லஹு, அவருக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள்.
ரஃபஅ அப்படிங்கிறத மாத்தலாம். ரஃபஅ
ஹத்தா தஅலமு, நீங்கள் அறிகிற வரை.
எப்படி மாத்துறீங்க சொல்லுங்க.
அன் கது காஃபத்துமூஹு, அவருக்கு நீங்கள் திட்டமாக போதுமான அளவிற்கு பிரதி உபகாரம் செய்து விட்டீர்கள் என்று அறிகிற வரை நீங்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருங்கள்.
நமக்கு செய்த ஒரு உபகாரத்திற்கு நாம் பிரதி உபகாரம் செய்யணும்.
அடுத்ததாக
இல்லாத பட்சத்துல நாம துஹா செய்யணும்.
அந்த
அந்த துஹா பிரதி உபகாரமாக அமைந்துவிடும்.
ஒரு சர்க்குலர் வந்து தளவாயிடுச்சு. எட்டு சர்க்குலர் நம்ம பார்த்தோம்.
பொதுவா துவா செய்யலாம், யாரெல்லாம் எனக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ உதவி செய்ய அல்லாஹ்.
முதல்லாம் பார்த்தது வந்து மன்ஃபி இதுல இருக்கிற சர்க்குலர் நம்ம பாதிப்பு தலைப்பு முடிச்சு சொல்லிட்டு போகலாம்.
அப்படி செய்தாலுமே அது உதவியாக அது அமைந்துவிடும். இந்த ஹதீஸ் அபூதாவூதுல ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது.
சரி,
நசாயில வன் நசாயி நசாயில ஐந்தாம் பாகத்துல எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. வம்புன ஹிப்பான் இபுன ஹிப்பான்ல மூவாயிரத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஹாக்கிம்ல ஒன்னாம் பாகத்துல நானூத்தி ரெண்டாவது பக்கமா பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறார். முதல் ஹதீஸை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம் இரண்டாவது ஹதீஸை பார்க்க போகிறோம்.
இருக்குங்களா?
இரண்டாவது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா தெரிவிப்பாங்க.
உங்களுக்கு ஒரு முஸ்தக்பில் மஜ்ஹூல் மன்ஃபிக்கு ஒரு உதாரணம்.
எப்படின்னா, மனிதர்களுக்கு யார் நன்றி செலுத்தவில்லையோ, நன்றி செலுத்துவது என்பது அவர்கள் செய்த ஒரு உபகாரம், ஒரு நல்ல காரியம், அதற்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துறதுன்னா நன்றி தெரிவிக்கிறது ஒன்று இருக்கிறது. ரெண்டாவது, நன்றியை செயல் வடிவில் ஏதாவது ஒரு உதவியின் மூலமா செய்கிறது. அப்ப இப்படி வாயினால் நன்றி தெரிவிப்பது என்று ஒன்று இருந்தாலும், செயல் மூலம் ஒரு பிரதி உபகாரமா செய்கிறது என்று ஒன்று இருக்கிறது.
லா யஃஅலு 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 யஃஅலு
இப்படி ஏதோ ஒரு விதத்துல நன்றியை மனிதர்களுக்கு தெரிவிக்கணும்.
லாம்ல வந்து ரஃபா செய்யப்பாடு அப்படி ஒரு வார்த்தை வருது.
அப்படி தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனிதர் அல்லாஹுக்கு நன்றி தெரிவிக்காத மனிதராக ஆகிவிடுவார்.
லா யஃஅல் அப்படின்னு ஒரு அப்படி வார்த்தை இன்ஷா அல்லாஹ். லா யஃஅலு அப்படிங்கிற வார்த்தை என்ன?
இரண்டாவது ஹதீஸ், வரவா அஹ்மது, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார். அனில் அஷ்ஹஸ் இப்னு கைஸ், அஷ்ஹஸ் இப்னு கைஸ் என்கிற சஹாபியை தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ்.
அவனால அவன் செய்யக்கூடவில்லை. அவன் அவனால் இல்லை, அவனால் அவன் செய்யப்படவில்லை.
பி சனதின் ருவாத்துஹு சிகாத்துன், அதாவது அதனுடைய அறிவிப்பாளர்கள் வந்து மிக உறுதிமிக்கவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் தொடரை கொண்டுதான் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சரிங்களா? ஒன் ஜீரோ என்ன மாதி மஜ்ஹூலில் மன்ஃபி, மாதி மஜ்ஹூல்
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் பால கூறினார்கள்,
மஜ்ஹூல் மஜ்ஹூலில் மன்ஃபி.
லா யஷ்குரில்லாஹ, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார் மன் ஒருவர்.
மஜ்ஹூல் அதாவது ஒரு அதாவது ஆ சாரி நான் அதாவது
லா யஷ்குருன்னாச, மக்களுக்கு நன்றி செலுத்தாத ஒருவர் அல்லாஹுக்கு நன்றி செல் நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார்.
யுஃஅலு அப்படிங்கிறது ஏற்கனவே எந்த வகை யுஃஅலு
அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும்.
இந்த சீகா என்ன பாருங்க, பாருங்க
அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவர் தான் சொர்க்கம் புகுவார். அல்லாஹுக்கு நன்றி மறந்தவர் நரகம் புகுவார் அப்படிங்கிறது தான் குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய தகவல்.
முஸ்தக்பிலின்
அதனால் ஒவ்வொரு மனிதருமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் என்பதற்காக வேண்டிதான் வணக்க வழிபாடுகள்ல இபாதத்துகள்ல ஈடுபடுறாங்க.
ஹாலிகா முஸ்தக்பில் ஹாலிகா
இப்போ அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை நன்றியை ஒரு மனிதர் செய்கிறார்.
மோ
அதே நேரத்தில் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய நன்றியை மறந்து விடுகிறார். மனிதர்களுக்கு நன்றி செய்யவில்லை, இவருடைய நிலை என்ன?
இது வந்து எப்படி சர்ஃப் நம்ம பார்க்கணும்.
இதைத்தான் இந்த ஹதீஸ்ல நபி அவங்க அழகாக சொல்லியிருக்கிறாங்க.
சர்ஃப் நல்லா தரவா மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா
லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாச, மக்களுக்கு நன்றி செலுத்தாதவருக்கு மன்று மக்களுக்கு நன்றி செலுத்தாதவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாதவர் ஆவார்.
அதை விட்டு கொஞ்சம் மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா என்னோட சர்ஃபும் கேட்டீங்கன்னா சொல்லாம மாதிரி ஒன் ஜீரோ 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 ஃபைவ் அது கூட நீங்க கவனிச்சிங்களா?
அதனால அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும்.
அதனால
அதே நேரத்துல மனிதர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த நன்றி பிரதி உபகாரத்தை, நன்றி தெரிவித்தலை, நன்றிக்கு செய்வதை அதை நாம் செய்தாக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம்.
ஆ சரி, கவனிச்சிங்களா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் வரிசையா ரெண்டு செட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போதும். எல்லா ஒவ்வொருத்தருக்கும் நாட்கள் சொல்லுங்க.
அஹ்மதுல இந்த ஹதீஸ் வந்து ஐந்தாவது பாகத்துல இருநூத்தி பதினோராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
சரியா
வதக்கரஹுல் ஹைசமி ஃபில் மஜ்மஹி, இமாம் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கூறியிருக்கிறார்கள். ஃபில் மஜ்மஹி, மஜ்மஹு ஜவாயித் என்கிற நூலில் இமாம் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய நூலில் இந்த ஹதீஸ் ஏழாவது பாகத்துல நூத்தி எண்பதாவது பக்கத்துல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நாம பார்க்க போகிறது மூன்றாவது. வரவத் திருமிதியு, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். வஹஸ்ஸனஹு, அந்த ஹதீஸை அவர்கள் ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது? அன் உசாமத் இப்னு ஸைத், உசாமத் இப்னு ஸைத் என்கிற சஹாபி அவர்களை தொட்டும் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் தான் சொல்கிறார்கள், ரலியல்லாஹு அன்ஹுமா, அல்லாஹ் அவ்விருவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஒருவர் யார்? உசாமா ரலியல்லாஹு, இன்னொருவர் யார்? ஸைத் ரலியல்லாஹு. அல்லாஹ் இருவரையும் பொருந்திக் கொள்வானாக. ரெண்டு பேருமே சஹாபி தான்.
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால கூறினார்கள், மன் சுனிஹ இலைஹி மஹரூஃபுன் ஃபகால லிஃபாஇலிஹி ஜஸாக்கல்லாஹு கைரன் ஃபகத் அப்லக ஃபிஸ்ஸனாயி. மன் யார், சுனிஹ செய்யப்பட்டாரோ, இலைஹி அவரின் பக்கம் செய்யப்பட்டாரோ, மஹரூஃபுன் உபகாரம், உபகாரம் யாரளவில் செய்யப்பட்டாரோ அந்த மனிதர், எந்த மனிதருக்கு உபகாரம் செய்யப்பட்டதோ அந்த மனிதர், ஃபகால லிஃபாஇலிஹி அந்த உபகாரத்தை செய்தவருக்கு சொல்லிவிட்டார், ஜஸாக்கல்லாஹு ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு நலவை கூலியாக கொடுப்பானாக என்று சொல்லிவிட்டால், ஃபகது அபுலக ஃபிஸ்ஸனாயி, புகழ்வதில் அவர் திட்டமாக எல்லை கடந்து விட்டார், எல்லை கடந்து புகழ்ந்து விட்டார். நன்றி பாராட்டுதல்னு சொல்லுவாங்க. நன்றி எப்படின்னா நன்றி தெரிவிக்குதுங்கிறது ஒரு ஆளை நான் நீங்க நல்லா செய்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றது, அவரை புகழ்றது தான் நன்றி தெரிவிக்குதல் என்பது உண்டு. இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று உபகாரம் செய்தவருக்கு சொல்லி ஒரு மனிதர் சொல்லிவிட்டார் என்றால் அவர் எல்லை கடந்து புகழ்ந்து விட்டாருங்கிறாங்க. அப்ப நம்ம நன்றி தெரிவிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதுமானது, ஜஸாக்கல்லாஹு ஹைரன். இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, ஜஸாக்கல்லாஹு அல்லாஹ் உங்களுக்கு கூலி வழங்குவானாக, ஹைரன் நலவை, நல்ல கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக. இங்க மேல பாத்தீங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, நீங்க அவருக்கு பிரதி உபகாரம் செய்யுங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை கொண்டு, அப்படி செய்ய முடியவில்லை என்றால் அவருக்காக துவா செய்யுங்க, அது நன்றியாக ஆயிடுங்கிறாங்க. இந்த இடத்துல அந்த துஹாவைத்தான் நபி அவங்க நமக்கு கத்து தர்றாங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்று துவா செய்வது. இந்த துஹா செய்து விட்டால் ஒரு மனிதர் அவருக்கு யாரு உபகாரம் செய்தாரோ அந்த உபகாரம் செய்த அந்த மனிதருக்காக வேண்டி இந்த துஹாவை செய்து விட்டால், அவரிடத்துல நேரடியாகவே சொல்லிவிட்டால் அவர் அவருக்கு செய்ய வேண்டிய நன்றியை செய்து விட்டார். அதுலேயும் நபி அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, ஃபகத் அப்லக ஃபிஸ்ஸனாயி, புகழில் அவர் எல்லையை அடைந்து விட்டார். அளவு அளவுக்கு அதிகமாக புகழ்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அளவு கடந்து புகழ்றதுங்கிறது, அதைத்தான் நபி அவங்க சொல்கிறார்கள்.
அதனால் நாம தனிப்பட்ட முறையில் துவா செய்வது, உப உபகாரங்கள் செய்வது இதெல்லாம் இருப்பதுடன் இந்த ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்கிற துஆவை உதவி செய்தவருக்கு, உபகாரம் செய்தவருக்கு செய்துவிட வேண்டும். இந்த துஆவுல ஜஸாக்கல்லாஹு ஹைரன், ஜஸாக்கல்லாஹு என்று ஒரு பகுதி, ஹைரன் என்கிற ஒரு பகுதி. நிறைய பேர் என்ன செய்தாங்கன்னா அந்த ஹைரன் என்பதை விட்டுறாங்க. அவங்க ஷார்ட்டா சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஜஸாக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பானாக அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அவசரத்துல ஒரு வேகத்துல இப்படி சொல்லிட்டு போயிடுறது. இந்த சின்ன ஒரு வார்த்தை ஹைரன்கிறத விட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுது தெரியுமா? ஜஸாக்கல்லாஹ்னு அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பானாகன்னு அர்த்தம். என்ன கூலி கொடுப்பானாக? நல்ல கூலி கொடுப்பானா, தீய கூலி கொடுப்பானா? ஏன்னா குரான்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தீயோர்களை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. தீய கூலி கொடுக்கப்படும் அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த இடத்துல சொல்லும் பொழுது ஜஸாக்கல்லாஹுன்னு சொல்லும் பொழுது சேர்த்தே ஹைரன் என்று சொல்லிடணும். நல்ல கூலியை உங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, இந்த ஹதீஸ் எங்க வருது பாருங்க. அத்திருமிதி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். திருமிதியில் இந்த ஹதீஸ் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. பன் நசாயி, இமாம் நசாயி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபி அமலில் யௌமி வல்லைலா, அவங்களுடைய நூல் என்ன தெரியுமா? அமலுல் யௌமி வல்லைலான்னு ஒரு நூல் இருக்கு. அதாவது பகல் இரவு, பகல் இரவினுடைய அமல் செயல். பகல்ல என்னென்ன அமல்கள் செய்யணும், இரவுல என்னென்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நூல் அமலுல் யௌமி வல்லைலா என்கிற ஒரு நூலை இமாம் நசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு சிறப்பான ஒரு நூல்ல தான் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நூல்ல இந்த ஹதீஸ் நூத்தி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்றைய பாடத்தினுடைய நிறைவுக்கு வந்துவிட்டோம். இந்த பார்த்த நாம் பா இந்த பாடத்துல நாம என்ன விஷயத்தை பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால், உதவி செய்தவர்களுக்கு நாம் பிரதி உபகாரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு செய்வதற்கு வசதி இல்லாதவர்கள் அவர்களிடத்துல நேரடியாகவே ஜஸாக்கல்லாஹு ஹைரன் என்கிற ஒரு துஆவை செய்துவிட வேண்டும்.
அது போக தனிப்பட்ட முறையில அவர் துஆ செய்ய வேண்டும். அவருக்காக வேண்டி அவர் எந்த அளவிற்கு உபகாரம் செய்திருக்கிறாரோ அந்த அளவிற்கு அவருக்கு உதவி கிடைப்பதற்கு, பிரதி உபகாரம் கிடைப்பதற்கு அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சிடணும். பாவ மன்னிப்புக்காக கேட்கலாம். அவருக்கு நல்ல விஷயங்களை, அவருக்கு என்ன தேவை இருக்கிறதுங்கிறத கருத்துல கொண்டு அதை அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். இப்படி அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுக்காக, அல்லாஹுக்கு மனிதர்களாகிய நாம் நன்றி செலுத்தவர்களாக ஆக வேண்டும் என்றால் முதலில் மனிதர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதும் இன்றைய பாடத்தில் நமக்கு நாம் அறிந்த செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், மனிதர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையானவர்களே, இதுவரை தர்மம் என்கிற தலைப்பில், பொது தலைப்பில், உட்தலைப்புகளில் பல விஷயங்களை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நமக்கு அந்த தர்மம் என்கிற அந்த பாடம் நிறைவாகிவிட்டது. சொல்ல போனால் நாம் இந்த நூலினுடைய நம்ம பாடம் முதல் பாடம் நம்பர் ஒன்னில் இருந்து நாம் பார்த்து கொண்டே வந்து வந்து கொண்டிருக்கிறோமே, இது ஜக்காத் என்கிற ஒரு நீண்ட ஒரு நெடிய பாடம்தான். அந்த ஒரு பகுதி நிறைவாகிவிட்டது. அடுத்து பாருங்க, அஸ்ஸியாம், நோன்பு என்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியை நாம் அடுத்த பாடத்துல பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் அல்லாஹுடைய பெரும் கருணையினால் ஜகாத் என்கிற ஒரு பாடத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இதற்காக வேண்டி முதல்ல நாம் அல்லாஹுக்கு நன்றி தெரிவிக்கணும். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்கள் ஜகாத் என்கிற பாடத்தை இந்த நூலினுடைய ஆரம்பத்தில் இருந்து சுமார் நூறு பாடங்களுக்குள்ளாகவே நாங்கள் இதனை பார்த்து முடித்து விட்டோம். ஜகாத் என்கிற அந்த நீண்ட நெடிய பாடத்தை, ஜகாத்தை பற்றி உண்டான முழு விவரங்கள், அதை தொடர்ந்து ஜகாத்துல் ஃபித்ரு, அதை தொடர்ந்து பொருளாதாரத்தில் உள்ள மற்ற பிற அமல்கள், அதற்கு பிறகு ஜகாத்துல நஃபிலான தர்மம் என்கிற அந்த சதக்காவை பற்றி பார்த்தோம். அந்த சதக்காவுக்கு பின்னால் வருகிற, அதை தொடர்ந்துள்ள சத அந்த சதக்கா சம்பந்தப்பட்ட பல்வேறு விவரங்கள், அதாவது ஹராமான விஷயங்கள்ல சதக்கா செய்யக்கூடாது, அந்த சதக்காங்கிறது யாரு தகுதி, சதக்காவுடைய வகைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாவற்றையும் பார்த்து இறுதியாக சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மத்தையும் பார்த்து விட்டோம். அதே மாதிரி மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவது மிக முக்கியம். தர்மத்தினுடைய அந்த பாடத்துல தான் மனித தர்மம்தான் மற்றவர்களுக்கு நன்றி பாராட்டுவது, நன்றி செய்வது அப்படிங்கிறது மனித தர்மத்திற்கு உட்பட்டது என்பது வரை நம்ம எல்லாம் பார்த்து விட்டோம். இந்த பாடத்தை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். அல்லாஹுக்கு நன்றி தெரிவிப்பது எப்படி அப்படின்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு. இந்த பாடத்தை நாம் படித்தோமே, இதை படிக்க கிருபை செய்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை இப்பொழுது நாம் புகழ்ந்து கொள்கிறோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் நோன்பு குறித்து பார்க்க இருக்கின்றோம். அடுத்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.